வணக்கம். டெய்லி ஹாரோஸ்கோப் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர பலன்கள் ரிஷப ராசிக்கு பார்க்க போறோங்க. பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் என்ன பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒண்ணுங்க. எப்பவுமே வந்து பாத்துட்டீங்கன்னா சனி பகவானுங்கிறது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட ஒரு கிரகம் கூட நம்ம சொல்லலாம். நல்லவருக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அது மாதிரி சனி கொடுத்தா யார் தடுப்பா அப்படிங்கிறது எண்ணங்கள் இருக்குங்க. இப்ப இந்த சனி வந்து பாத்துட்டீங்கன்னா கும்ப ராசியில சனி வந்து பாத்தீங்கன்னா வக்கரம் அடைகிறாரு. எப்ப வக்கரம் அடைகிறாருன்னா ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்சு நவம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கர கதியிலிருந்து மாற போறாருங்க. கிட்டத்தட்ட 4.5 மாதம் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைகிறாரு. எப்பயுமே வந்து பாத்துட்டீங்கன்னா சனி வந்து ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருடம் ஆகும். இந்த 2.5 வருஷம் வந்து பாத்துட்டீங்கன்னா வருஷத்துல ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா 4.5 மாதம் வந்து சனி வந்து வக்கரம் அடைய போறாரு. அப்படி வந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் வந்து கும்பராசியில சனி வக்கரம் அடையும் பொழுது ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழிற்ஸ்தானத்துல சனி வக்கரம் அடையும் போது உங்களை ரிஷப ராசிங்களுக்கு எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், ஒரு தொழில வந்து ஒரு நிலையான தொழில் உங்களுக்கு இருந்திருக்காது. எப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா அதிகபட்சமா ஒரு 6 மாசம் வரைக்கும் தான் ஒர்க் பண்ண முடியும். இங்க இருந்து மறுபடியும் இன்னொரு கம்பெனிக்கு போவீங்க, அங்கிருந்து ஒரு 3 மாசம் மறுபடியும் இன்னொரு கம்பெனிக்கு போவீங்க. ஒரு இடத்துல தொழில் வந்து நிரந்தரம் இல்லாம இருக்கும், வருமானம் இல்லாம இருந்திருக்கும், குடும்பத்துல கஷ்டங்கள் கொடுத்திருக்கும், பண வரவுகள் இல்லாம கொடுத்திருக்கும், தடுமாற்றங்கள் கொடுத்திருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தோணி இருக்கும். தொழில் நமக்கெல்லாம் அமையாதா, வெளியூர் போக முடியாதா, வெளிநாடு போக முடியாதா, சொந்த தொழில் நம்மளால பண்ண முடியாதா நினைச்சவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வக்கரம் அடையும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இத்தனை நாளா வந்து தொழில் அமையாதவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல இந்த சனி வக்கரம் அடைகிறனால உங்களுக்கு தொழிலுங்கிறது கண்டிப்பா நல்லபடியாவே அமையும். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு நல்ல இடத்துல கண்டிப்பா வேலை கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடத்துல தொழில் வக்கரம் அடையும் போது நமக்கான அங்கீகாரம்கான தொழில் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா படிச்சிருப்பாங்க, படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாம கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, ஒரு கடமைக்காக வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியே கண்டிப்பா வேலைங்கிறது கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா வெளிநாடெல்லாம் போயிட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிருப்பாங்க. வெளிநாட்டுல ஏதாவது வேலை அமையுமா, அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் எதிர்பார்த்து போயிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அங்க கிடைச்ச வேலை பயன்படுத்திட்டு நம்ம நினைச்ச வேலை ஒண்ணு கிடைச்ச வேலை ஒண்ணு அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா இப்ப வெளிநாட்டு வேலைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அற்புத பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நல்ல இன்கிரிமெண்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு ஹையர் பொசிஷன் போறதுக்கான வாய்ப்புகளுங்க கண்டிப்பா இருக்குங்க. அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா இத்தனை நாளா இருந்த மனக்கசப்புகள், மனக்குழப்பங்கள், எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத இருந்த ஒரு சூழ்நிலையில எல்லாமே விலகி ஒரு மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட சந்தோஷமோட வாழக்கூடிய ஒரு டைமா இந்த டைம்ங்கிறது கண்டிப்பா இந்த வக்கர காலங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இந்த காலகட்டத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா தொட்டது எல்லாமே நல்ல மாற்றங்களா வரப்போகுது. மெயினா தொழில் வந்து நமக்கு வந்து நல்லா இருந்தாதான் அதுல நமக்கு லாபங்கள், நமக்கு வருமானம் வந்தாதான் நம்ம குடும்பத்தையே ரன் பண்ண முடியும். நமக்கு கரெக்டான முறையில வருமானம் நமக்கு வரல அப்படின்னா நம்ம எல்லா எது பண்ணாலுமே நமக்கு தப்பா வந்து முடியும். கடன் வாங்கி கட்டக்கூடிய ஒரு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில எல்லாமே அமைஞ்சிரும். இப்ப இந்த காலகட்டத்துல சனி வக்கரம் அடைகிறனால கண்டிப்பா உங்களுக்கு நீங்க என்ன ஒரு செயல்கள் நீங்க இறங்கி நீங்க பண்ணாலுமே அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு இதா இருந்தாலும் நீங்க துணிஞ்சு இறங்கி நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அது இல்லாம வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றங்கள் வரும், தொழில் மாற்றங்கள் இருக்கும். ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அந்த இடத்துல மறுபடியும் ஒர்க் பண்ணலாமா, இல்லை வேற ஏதாவது வேலைக்கு போகலாமா, வேற ஏதாவது கம்பெனிக்கு சேஞ்ச் ஆகலாமா அப்படிங்கிற உங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த சனி வக்கர காலங்கள்லாம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க இடமாற்றங்கள் ஏதாவது நீங்க ட்ரை பண்றீங்க, வெளியூர் போறீங்க, சொந்த ஊர்ல இருந்து வெளியூர் பயணங்கள் போய் அங்க ஏதாவது வேலை பார்க்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகம் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஏதாவது நீங்க ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். அது இல்லாம வந்து பார்த்தா மாணவ மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டயத்துல நீங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல மார்க்குங்கிறது வரும். ஒரு இடத்துல நீங்க ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ்லயோ ஒரு ஸ்கூல்லயோ நீங்க அட்மிஷன் போட்டிருந்தா கூட இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருந்தாலும் கூட இப்ப 10ஆம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நினைச்ச இடத்துல நினைச்ச காலேஜ் நினைச்ச கோர்ஸுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கலாம். அது இல்லாம வந்து 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு சனி வக்கரம் அடைகிறதுனால ஏதாவது வகையில சுப விரயங்கள் ஏதாவது நீங்க பண்ணுங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது. எப்பயுமே நம்ம கையில வந்து ஒரு பணம் வச்சிருக்கீங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில நீங்க விரயங்கள் பண்றது ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கையில பணம் வச்சிருப்பாங்க, ஒரு நம்ம அடுத்தது பண்ணிக்கலாம் அடுத்தது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவை இல்லாமல் சுப விரயங்கள் ஏதாவது ஆயிரும், ஹாஸ்பிட்டல் செலவுகள் ஏதாவது விரயங்கள் பண்ணிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு வகையில விரயம் பண்ண நீங்க பாருங்க. அப்படி விரயம் பண்ணும் பொழுது நமக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வராதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட உங்க ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குருவும் இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குரு இருந்தாலுமே கூட சனி வக்கரம் அடையிறதுனால கண்டிப்பா குருவும் சனி உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சனி வக்கரம் அடைஞ்சனால திருமண யோகங்கிறது கைக்கூடி வரும். திருமணம் கைக்கூடி வருங்க. வீடு கட்ட முடியாதுங்க, வீடு கட்டலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுல இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரும். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இந்த வக்கர காலங்கள்ல உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க இதை முழுமையா நீங்க பயன்படுத்தி அதனோட வகையில நீங்க கண்டிப்பா போங்க. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் ஆயிருக்குங்க. அதுக்கான குழந்தைகளுக்கான ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, கடவுள்கிட்ட போய் வணங்கி இருப்பீங்க, அர்ச்சனைகள் பண்ணியிருப்பீங்க, ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா தடைப்பட்டும். சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசை காமிச்சு மோசம் பண்ணும், கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிட்டு போகும். இது மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாயிருக்கும். நிறைய பேருக்கு கரு தெரிச்சு கரு தங்காமெல்லாம் போயிருக்குங்க. அது மாதிரிலாம் உங்களுக்கு எல்லாம் நடந்திருக்கும். இப்ப வந்து இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்சனால கண்டிப்பா உங்களுக்கு நல்லது, உங்களுடைய வாரிசுகள் பிறக்கக்கூடிய ஒரு டைம், உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு டைமா இந்த சனி வக்கர காலங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனத்துல போகும்போது கண்டிப்பா கவனமா இருக்கணும். வாகனங்கள் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா இருக்காது. இந்த காலகட்டங்கள்ல நீங்க எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். தொழில் மெயினா வந்து உங்களுக்கு நல்ல புதிய தொழில், புதிய மாற்றங்கள், வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். இது மூலியமா நீங்க பயன்படுத்திக்கோங்க. பட் என்னதான் நம்ம சனி வக்கரகதிகள்ல நம்ம பார்த்தாலுமே கூட நம்மளுடைய சுய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல நம்ம ராசி லக்னத்துல இருந்து எந்த இடத்துல இருக்கு, இந்த சனி நம்ம ஜாதகத்துல யோக காலங்களா இருக்காரா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முழு விவரமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க கண்டிப்பா நீங்க போங்க, நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி என்கிட்ட நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.